புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் 12, இறைவார்த்தைகள் 54 தொடக்கம் 59. அக்காலத்தில் இயேசு மக்கள் கூட்டத்தை நோக்கி கூறியது: மேற்கில் இருந்து மேகம் எழும்புவதை நீங்கள் பார்த்ததும் மழை வரும் என்கிறீர்கள். அது அப்படியே நடக்கிறது. தெற்கில் இருந்து காற்று அடிக்கும் பொழுது மிகுந்த வெப்பம் உண்டாகும் என்கிறீர்கள். அதுவும் நடக்கிறது. வெளிவேடக்காரரே, நிலத்தின் தோற்றத்தையும் வானின் தோற்றத்தையும் ஆய்ந்து பார்க்க அறிந்திருக்கும் போது இக்காலத்தை நீங்கள் ஆய்ந்து பார்க்காமல் இருப்பது எப்படி? நேர்மையானது எதுவென நீங்கள் தீர்மானிக்காமல் இருப்பது ஏன்? நீங்கள் உங்கள் எதிரியோடு ஆட்சியாளரிடம் போகும்போது வழியிலேயே உங்கள் வழக்கை தீர்த்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். இல்லையேல் அவர் உங்களை நடுவரிடம் இழுத்து கொண்டு போக, நடுவர் உங்களை நீதிமன்ற அலுவலரிடம் ஒப்புவிப்பார். நீதிமன்ற அலுவலர் உங்களை சிறையில் அடைப்பார். கடைசி காசு வரை நீங்கள் திருப்பிச் செலுத்தாமல் அங்கிருந்து வெளியேற மாட்டீர்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். சிந்தனை: நீங்கள் உங்கள் எதிரியோடு ஆட்சியாளரிடம் போகும்போது வழியிலேயே உங்கள் வழக்கை தீர்த்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். இங்கு சொல்லப்படுகின்ற எங்கள் எதிரி யார்? புனித பேட் சொல்லுவார், இறைவார்த்தையே எங்கள் எதிரி. அதாவது இறைவார்த்தை எங்கள் பலவீனத்தோடும் பாவங்களோடும் போர் புரியும். இறைவார்த்தையை நாம் கேட்கும்போது ஆண்டவர் எங்கள் பாவங்களை எங்களுக்கு உணர்த்துவார். அப்போது நாம் எமது வாழ்வை இறைவார்த்தையின் உண்மையோடு ஒப்புரவாக்கிக் கொள்ள முடியும். கடவுளின் வார்த்தையை நாம் கேட்கும்போது எம்மை குற்றவாளியாக்குவது எது? அப்படியானவைகளை நாம் சில வேளைகளில் குறைத்து மதிப்பிடலாம். எமது செயல்களை நாம் நியாயப்படுத்தி கடவுள் எமக்கு சொல்பவற்றை நாம் நிராகரிக்கலாம். எமது உள்ளத்தில் குத்திய இயேசுவின் படிப்பினைகள் ஏதாவது இருக்கின்றனவா என்று நினைத்து பார்ப்போம். அப்படி இருக்குமாயின் அது ஓர் அருளாகும் என்று உணர்ந்து கொள்வோம். எதிரியோடு ஓர் உடன்பாட்டை நாம் மேற்கொள்ள எமக்கு கிடைக்கின்ற ஓர் அரிய சந்தர்ப்பமாக இதை ஏற்றுக்கொள்வோம்.
கடவுள் எம்மை தண்டிப்பதற்காக எமது உள்ளத்தில் தமது வார்த்தைகளால் குத்துவதில்லை. மாறாக எமது பாவத்தின் எதிரியாக அவர் நிற்கின்றார். ஏனென்றால் போகும் வழியிலேயே எமது வழக்கை தீர்த்து கொள்ள வேண்டும் என்பதற்காக. எமது மனச்சான்று இறைவனால் எமக்கு வழங்கப்பட்ட உன்னதமான ஒரு கொடையாகும். அது நீதிமன்ற அறையைப் போன்றது. அங்கே ஆண்டவர் எமக்கு தண்டனை தர விரும்புவதில்லை. மாறாக அவரது வார்த்தையை கேட்டு எமது பாவங்களுக்காக மனம் வருந்தி மனம் திரும்ப வேண்டுமென்றே அவர் விரும்புகின்றார். இந்த வாசகத்தின் ஊடாக ஆண்டவர் கற்பிக்கும் பல பாடங்களுள் எம்மை நோக்கி பாய்ந்து வரும் ஒரு பாடம், அதில் நாங்கள் அதிமுக்கிய கவனம் செலுத்த வேண்டும். குற்ற உணர்வை எம்மில் ஏற்படுத்தும் அவரது முக்கிய பாடங்களை நாம் மறுக்க முடியாது. இவற்றுக்கு நாம் கவனமுடன் செவிசாய்த்து வந்தால் நீதி இருக்கை முன் நாம் நிற்க வேண்டிய தேவை இருக்காது. ஆனால் நாம் அவ்வாறு செய்யாவிட்டால், அவற்றை நாம் குறைவாக மதிப்பிட்டால் அல்லது புறக்கணித்தால் நாங்கள் அவரது தீர்ப்பினை எதிர்கொள்ள நேரும். இதனால் அவரது அருளை இழந்து நிற்க வேண்டி ஏற்படும். இறுதியில் நாம் மனம் திரும்பாதவர்களாய் நின்று ஒவ்வொரு சிறிய சிறிய பாவத்துக்கும் கணக்கு கொடுக்க வேண்டியவர்களாக மாற வேண்டியிருக்கும். கடைசி காசு வரை நாம் திருப்பிச் செலுத்த வேண்டி வரும். எமது பாவங்களின் எதிரி இறைவார்த்தை என்பதை இன்று சிந்திப்போம். இந்த புனிதமான எதிரி எப்போதும் எமக்கு எது மிகச் சிறந்தது என்பதையே விரும்பி நிற்கும். எனவே இறைவார்த்தையை தொடர்ந்து வாசிக்கவும் கேட்கவும் விருப்பம் கொள்வோம். அப்போது ஆண்டவர் எமக்கு சொல்வதை நாம் கேட்டு அவருடன் ஒப்புரவாகிக் கொள்ள முடியும். தீர்ப்புக்காக நாம் நீதி இருக்கை முன் வரவேண்டிய தேவையே இருக்காது. செபம். ஆண்டவரே, உமது தூய வார்த்தையால் எமது வாழ்வை உயிர்ப்பித்தருளும். ஆமென்.